வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, செக்ஷுவல் ஆர்கனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அந்த ஒரே ஒரு ஆசனம் செய்தாலே போதும். இது ஆணுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக சொல்லலாம், பெண்ணுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக சொல்லலாம். விந்தணுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சீர் செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆசனம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருமுட்டையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சீர் செய்யக்கூடிய ஒரு நிலை, மாதவிலக்கில் இருந்தாலும் சரி, இல்லை கருத்தரிக்கல இருந்தாலும் சரி, இந்த ஆசனஸ் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய உடல்ல எந்த பிரச்சனை இருந்தாலும், இதற்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆசனம். இது வந்து வீரியஸ்தம்பன் ஆசனம்னு சொல்லுவோம். இதுல செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறது. இதுல ஒரு முப்பது முப்பது எண்ணிக்கை இந்த பக்கம் அந்த பக்கம் செய்யும் பொழுது ஒரு சுற்று, இது போல மூன்று சுற்றுகள் மேற்கொள்ளலாம். காலையில ஒரு வேளை, மாலையில ஒரு வேளை நம்ம மேற்கொள்ளலாம். உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி என்பதை மேற்கொள்ளலாம். இதுல மிக சிறந்த ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு ஆசனம். இப்போ நம்ம இந்த ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம இது போல் நிலையில நிக்கிறோம். இருந்துட்டு இப்ப காலை இந்த பக்கம் திருப்புறோம். இப்ப எந்த பக்கம் செய்ய போறோமோ அந்த டைரக்ஷன்ல காலை திருப்புறோம். இந்த முட்டிய சற்று இப்படி பெண்ட் பண்றோம். பெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய நெத்தி பகுதி என்பது உங்களுடைய கெட்ட விரல் ஸ்தானத்தை தொடுகின்ற ஒரு நிலை. இதுல ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், செய்ய செய்ய உங்களுக்கு பழக்கமாயிடும், தவறு என்பது கிடையாது. இப்ப நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கை இங்க வைக்கிறோம், ஒரு கை அந்த பக்கம் வைக்கிறோம். ஒரு முப்பது எண்ணிக்கை. அதே போல இந்த பக்கம், இந்த கால் இந்த டைரக்ஷன், இந்த கால் இந்த டைரக்ஷன், லைட்டா பெண்ட் பண்ணணும். அதாவது இந்த இது வரும், இந்த பெண்ட் இருக்கணும். ஒரு முப்பது முப்பது எண்ணிக்கை. இது ஒரு சுற்று. இது போல மூன்று சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இதுல சந்தேகம் எதனா இருந்தா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.